ஹலோ கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குடும்பத்தின் ஆசீர்வாதங்களுக்காக செபிக்க போகிறோம். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். Familyblessing அப்படிங்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் தந்து குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக செபிக்கும்படியாக கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், நமக்கு ஒரு வாசலை கர்த்தர் திறந்திருக்கார். இந்த நாளில் நம்ம குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக, நம்மளுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நம்ம என்ன பண்ண போறோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நம்ம ஜெபிக்க போக போறோம். கர்த்தர் இந்த நாளில் நம்மளுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துக்கொள்வோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆமென், ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த நாள்ல கர்த்தர் நம்ம குடும்பத்துக்காக கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். இவ்வளவு நாளும் நம்மளுடைய குடும்பத்துல அநேக திக்கற்ற நிலைமை காணப்பட்டது, அநேக வேதனை காணப்பட்டது, அநேக கஷ்டம் உண்டானது. ஆனா கர்த்தர் அதை மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். போன வருஷம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய குடும்பத்திலையும் கஷ்டம், நம்ம எல்லாருடைய குடும்பத்திலையும் வேதனை. இந்த 2024ஆம் ஆண்டு உண்மையிலேயே பாத்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கஷ்டம். என் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப இந்த 2024ஆம் ஆண்டுலாம் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் பாத்தீங்கன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது, எனக்கு மட்டும் அந்த கஷ்டம் நடக்கல, நம்மளை மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த கஷ்டம் நடந்திருக்குது. அப்போ 2024ஆம் ஆண்டுல நம்ம குடும்பத்துல கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். நம்ம எல்லாருமே கடந்து வந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. எல்லாரும் ஒரு பிரச்சனையை நம்ம கடந்திருக்கோம், கடந்து முடிச்சிட்டோம். அதுதான் கர்த்தர் இன்னைக்கு நமக்கு சொல்றது. இந்த 2025ஆம் ஆண்டு கர்த்தர் நமக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்கிறார், செய்ய போகிறார். நாம என்ன பண்ணிருக்கோம், ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். நமக்கு கர்த்தர் செய்த காரியம் என்ன, இந்த 2024ஆம் ஆண்டுல உங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, எனக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, அவரை உண்மை உத்தமாய் தேடுகிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் என்ன இருக்குது, ஒரு கஷ்டம் இருந்திருக்குது. அது கர்த்தர் அனுமதிச்சிருக்கார். 2024ஆம் ஆண்டு என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு பட்ட ஒரு பாதையில அவங்க கடக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நியமிச்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். கர்த்தர் அதனாலதான் நம்மளுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் சொல்கிறது என்னதுன்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அதனால கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நம்ம குடும்பத்துல அநேக பிரச்சனைகள் இருக்கு, அது எல்லாம் மாற போகுது. அதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் இனி உங்க வீட்டுல ஒரு தகப்பனா இருப்பார். இனி உங்க வீட்டுல கர்த்தர் ஒரு தகப்பனா இருந்து உங்க குடும்பத்தின் காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில இனி மாற்றம் வரும், உங்க வீட்டுல மாற்றம் வரும், குடும்பத்துல மாற்றம் வரும். ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வர போகிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே உங்க கூட இருந்து ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் நடத்துவார். நீங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருடைய நடத்துதலை பார்ப்பீங்க, கர்த்தருடைய கிருபையை பார்ப்பீங்க. உங்க குடும்பம் இந்த நாள்ல இருந்து ஆசீர்வதிக்கப்பட போகுது. நம்ம ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கும்போது கேட்கும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும். நம்ம குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு அந்த நாள்ல ஜெபிக்க வந்திருக்கிறோம். குடும்பம் கண்டிப்பா கட்டி எழுப்பப்படும். இந்த 2025ஆம் ஆண்டு நம்ம குடும்பத்துக்கு கர்த்தர் விசேஷத்தை ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், விசேஷத்தை கிருபைகளை வைத்திருக்கிறார். குடும்பங்களுக்காக நீ ஜெபம் பண்ணணும். குடும்பங்களுக்காக நீ என்ன பண்ணணும், இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும். அதுல நான் என் பிள்ளைகளை நான் அநேகரை நான் ஆசீர்வதிக்க போறேன்னு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையில நம்ம எல்லாரும் நம்மளுடைய குடும்பத்துக்காக நன்மைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் தம் சொன்னபடியே கர்த்தர் என்ன பண்ண போகிறார், நம்ம குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஓ ரீமா ஷாதா ரிபி காபாராபோ, கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம குடும்பத்தை இறங்குவதாக. நம்ம சேர்ந்து ஜெபிப்போமாம். தகப்பனே, இப்பொழுதே உங்க கரத்துல நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்பா தகப்பனே ஏசப்பா எங்க குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களை கர்த்தர் சந்திப்பீராக. குடும்பத்துல ஆண்டவரே திருமண காரியங்கள் நடப்பதாக, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாவதாக, ஆண்டவரே குடும்பத்துல இருக்கிற பிசாசின் போராட்டங்கள் ஒழிவதாக, குடும்பத்துல இருக்கிற கடன் பிரச்சனைகள் மாறுவதாக, குடும்பத்துல இருக்கிற இருள் விலகி போவதாக, குடும்பத்துல சமாதானம் உண்டாகட்டு, தேவைகள் சந்திக்கப்படட்டு, இந்த வருடம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, குடும்பத்தை விட்டு சாபங்கள் விலகட்டு, கட்டுகள் உடையட்டு, பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, குடும்பத்துல சமாதானம் உண்டாவதாக, ஆண்டவர் டைவர்ஸ் பிரச்சனையெல்லாம் இயேசுவின் நாமத்திலே மறைவதாக, ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் கர்த்தர் தொடுவீராக. குடும்பத்துல ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் திருப்புங்க, திருப்புங்க, திருப்புங்க. ஆண்டவர் சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. குடும்பத்துல ஒரு விசுவாசத்தை கர்த்தர் உண்டு பண்ணுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு ஓ ரீமா ஷாதா ரிபி கபா ரபோ ஷதா ரமா ரபா, ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் மாறட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் மாறட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் மாறட்டு. இந்த வருஷத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஓ ஷாராகா தனா சிபி துரிபி காபா பாபா, வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, உங்க அக்கினி இறங்குவதாக. Fire, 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 fire. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டு. இயேசுவின் நாமத்திலே கட்டுகள் உடையட்டு. குடும்பத்துல போராடுகிற ஆவிகள் வெளியேறி போவதாக. குடும்பங்களுக்கு இருக்கிற கட்டுகள் உடைவதாக. குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையும் உடைக்கிற, எல்லாத்தையும் உடைக்கிற, எல்லா முள்ளையும் உடைக்கிறேன். இவ்வளவு நாளும் குடும்பங்கள் எழும்பக்கூடாதபடிக்கு குடும்பங்களை சுத்தி இருந்த எல்லா முள்ளுகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே உடைக்கப்பட்டு, உடைக்கப்பட்டு, உடைக்கப்பட்டு. ரிகா ராதா ராபா ஷதா ரிபேகா ரபா. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே எல்லாத்தையும் உடைக்கிறேன், எல்லாத்தையும் உடைக்கிறேன். ஓ ரீமா ஷதா ரிபேகா பாபா பாபா. கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்வீராக. குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும், குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக. குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இப்பொழுது நாங்கள் இணைந்து நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் காண பண்ணுங்க. ஆசீர்வாதத்தை ஆண்டவரே சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ ரிகாபா ஷாதா ரேபிகாரபா, நீ தீங்கை காணாதிருப்பாய்ன்னு சொன்ன உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு சொன்ன உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் பெரிய காரியங்களை காண பண்ண போறக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம். நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அற்புதத்தை செய்ய போறக்காய் நன்றி. ஓ ரீமா ஷாதா ரிபி காபா பாபா பாபா. இருள் விலகுது, இருள் விலகுது.
அநேகருடைய வீடுகளை விட்டு இருள் விலகிறத பாக்குறேன். ஓ ரீமா ஷாதா ரிபி கா பா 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 பா. ஓ வெளியேறு, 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 வெளியேறு. சத்துருவை வெளிவா, சத்துருவை வெளிவா. குடும்பங்களை விட்டு வெளிவா, குடும்பங்களை விட்டு வெளிவா, குடும்பங்களை விட்டு வெளிவா. வீட்டுக்குள்ள இருக்காத, வீட்டுக்குள்ள இருக்காத. இயேசுவின் நாமத்துல வெளியேறு. Fire, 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 fire. அக்னி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம், அக்னி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். ஓ கர்த்தர் வீட்டை கர்த்தர் சுத்திகரிப்பீராக, குடும்பங்களை கர்த்தர் சுத்திகரிப்பீராக. ஓ ரீமா ஷாதா ரிபி கா பா பா பா. குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக, குடும்பங்களை ஆசீர்வதி நீர் அப்படியே செய்கிறக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்துக்கிறார், நம்ம குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்துக்கிறார். மாற்றத்தை பாருங்க, விசுவாசிங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென்.